அடாடாடாடா, வாசிப்பா அது நாத மழையா. என் பேரு ஆர் எஸ் பட்டாபிராமன். சிக்கனமா என்ன பட்டாபி பட்டாபின்னு கூப்பிடுவாங்க. சார், நீங்க இருக்க வேண்டிய இடம் இது இல்லைங்க. என் கூட புறப்பட்டு டவுனுக்கு வாங்க. உங்களை சபாவில வாசிக்க வச்சு உங்க சரித்திரத்தையே மாத்தி காட்டுறேன்.
ஐயா, நான் கோயில்ல நாயனை வாசிச்சிருப்பேன். சாமி கும்பிட வரவங்க சம்பிரதாயத்துக்கு கொஞ்ச நேரம் நின்று கேட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு சபையில நாயனை வாசிக்க வச்சு ரொம்ப பெருமைப்படுத்திட்டீங்க. அவங்க எல்லாம் கைத்தட்டி ரசிச்சப்ப என் கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. போதுமையா, நான் எடுத்த ஜென்ம பலனை அனுபவிச்சுட்டேன். உத்தரவு கொடுத்தீங்களா புறப்படுவேன்.
புறப்படுறதாவது சாப்பிட்டு போங்க.
இப்பதான் நாங்க டிஃபனே சாப்பிட்டோம்.
மணி ஒன்பது சில்லறை தானே ஆகுது. ராத்திரி பனிரெண்டு மணிக்கு பயங்கரமான மிலிட்டரி சாப்பாடு இருக்கு.
நம்ம ஆட்கள் பஸ் ஸ்டாண்ட்ல காத்துட்டு இருப்பாங்க.
ஆட்க தானே, அவங்கள பாத்ரூம் வசதியோட ஒரு இடத்துல செட்டப் பண்ணிட்டேன். மேலும் சபா கச்சேரிகளுக்கு நாலஞ்சு தேதிகளுக்கு உங்களை கேட்காம கமிட்மெண்ட் பண்ணிட்டேன், மன்னிக்கணும். அநேகமா இதே டவுன்ல நிரந்தரமா நீங்க இருக்க வேண்டியது வந்தாலும் வரலாம். பேபி,
ஆ, இதோ வந்துட்டேன் மாமா.
என் தங்கச்சி பொண்ணு பெரிய வித்துவான். தாம் தகிட தை, தாம் தகிட தை, தாம் தகிட தை. பச்சை புள்ள. இத கையில பிடிச்சு கொடுத்துட்டு தான் என் தங்கச்சி பரலோகம் போயிட்டான். அன்னையிலிருந்து நான் தான் வர செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுப்புல விரலை சுட்டுக்கிட்டா கூட அம்மான்னு அழ தெரியாது, மாமா மாமான்னு தான் அழுவும். ஏமா?
ஆமா மாமா.
என்ன? ஆமா மாமா, பெரியவங்க வந்திருக்காங்க, அவங்கள கவனிக்காம கீழே என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு துணி மாத்திட்டு வந்தேன் மாமா.
செல்ல கட்டி. கண்ணா கண்ணா வாடா, மாமாவோட சாப்பிடலாம் வாடா, ஃபுல் மீல்ஸ்டா வா.
என்னங்க உட்காருங்க.
ஆஹா, டேய் சண்முக சுந்தரம், அப்பா ஊதுறது எப்படிடா?
அப்பா நீ இப்படி ஊதுறத விட இப்படித்தான் நல்லா ஊதுற.
டேய் உள்ள வாடா, சும்மா வாயேன்.
ஏன்பா? என்னப்பா?
கிண்டலா? ஒரு கீர்த்தனைய பன்னெண்டு வருஷமா சொல்லி கொடுக்கிறேன், உனக்கு வரமாட்டேங்குதே. ஊதுடா.
வாசிடா. ஏய் ஏலே, சங்கா ஊதுற எங்க வாயால பாடு.
வாதாபி கணபதிம் பஜே ஓ வாதாபி கணபதிம் பஜே ஓ வாதாபி கணபதிம் பஜே.
வாய்ப்பாட்டா நல்ல வருத
வாய்ப்பாட்டா நல்லா வருது, இத வச்சா வரமாட்டேங்குது, என்ன பண்றது?
வாசிடா அண்ணா.
இங்க பாரு, இந்த அடிக்கிற வேலை மாத்திரம் வச்சு சொல்லிட்டேன்.
இத பிள்ளையா?
ஆமா, ஒரு பெரிய யானை பிளிர்றாங்க.
ஏய், கொஞ்சம் இறங்கி வாசிடா.
இறங்கியா?
ஏய், இந்த இறங்கி இல்ல, இதுல இறங்கி வாசி.
அட பாப்பா, எனக்கு இதெல்லாம் வராது.
ஏய், அங்க சேது கோயில்ல வாய்ச்சானே, அந்த வாசிப்ப கேட்டுக்கிட்டு ஜனங்கள்லாம் வாயை திறந்துகிட்டு வாயில போற எலி தெரியாம மெய்மறந்து நின்னானுங்களே.
அவங்க அப்பா நல்ல ஞானஸ்தன், அந்த ஞானம் எல்லாம் அப்படியே பையன்கிட்ட இருக்குது. எனக்கு அப்பா நீங்க, நான் எப்படி?
அப்ப எனக்கு ஞானமே இல்லைங்கிறியா?
அப்பா உங்க கூட இருந்தது பிஎஸ்சி ஞானம்.
ஏய், அதெல்லாம் சொல்லக்கூடாது, வாசிடா. எங்க அப்ப உங்க தாத்தா நாதஸ்வரம் எடுத்துக்கிட்டு வாயிட்டான்னா பாம்பெல்லாம் அப்படியே படம் எடுத்து ஆடும்டா.
அவர் என்ன பாம்பாட்டியா?
ஏய், மாவாட்டி. அடே, இது ஏது தெரியுமா?
ஏது?
உங்க தாத்தாவுக்கு மைசூர் மகாராஜா கொடுத்தது. அது மாதிரி நீ வாங்க வேண்டாமா?
என்னையா அவளால வைக்கிற? இதே கூட
ஏய், அதிகமா பேசாத, உனக்கு சோறு நெல்லி கிடையாது.
சோறு மாத்திரம் போட்டு தண்ணி கடையில பாத்துக்கிறேன்.
ஏய், வாசிடா, வாசி
விடுப்பா, வராதுப்பா, வராதுப்பா, வராதுப்பா.
வாசி. ஏண்டா
அப்பா அடிக்காத, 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 அடிக்காத.
எங்க ஓடையா? ஏய், பட்டுக்கிட்டேன்டா.
மாட்டிக்கிட்டியா? மாட்டிக்கிட்டியா?
ஏய், சம ஐயோ, நான் உடைஞ்சிரும்டா.
மாட்டிக்கிட்டியா?
ஏய், வந்து
அப்ப நீ எனக்கு வாசிக்க முடியல, நீ நல்லா வாசி. மூக்கு குத்துற. இந்தா இதைய வச்சுக்கிட்டு திருத்துறவா அல
ஏய், வேட்டியை கட்டிக்கிட்டு போடா. புடிங்கய்யா. ஏய் சமூக, ஏய் வைக்க விட முடியாதுடா. ஏய், யானை கட்டி போரடிக்க நாராது என்ன கட்டி அடிக்கிறானுங்க. ஏய் அத்தை, சின்னம்மா, கொழுந்தையா, ஏய் என்னப்பா அது? என்ன பள்ளம் இவ்வளவு துண்டு துண்டு துண்டு. சமூக சுந்தரா, சமூக சுந்தரா, சமூக சுந்தரத்தை பாத்தீங்களா? ஏய் ஏய், மைசூரை பிடிக்கிட்டு, ஏய் மைசூரை பிடிக்கிட்டு வர்றாயா?
அந்த மைசூரை குடு.
சூ, ஏய் சமூக சுந்தரம், ஏய் கல்லு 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 கல்லு. ஏய், உன்னை பத்தி என்னெல்லாம் போயிட்டியாடா?
இதை வச்சுக்கிட்டு பணம் தர்றியா?
யோ, இது உண்டு தானா?
யோ, இது எங்க பரம்பரை சொத்தியா? மைசூர் மகாராஜா இதை எங்க தாத்தாவை கொடுத்தாரு, எங்க தாத்தா இதை எங்க அப்பாவை கொடுத்தாரு, எங்க அப்பா இதை எனக்கு கொடுத்தாரு, நான் கொண்டாந்து உனக்கு தர்றேன்.
மைசூர் மகாராஜா கொடுக்கிற அளவுக்கு உங்க தாத்தா என்ன செஞ்சாரு?
மகாராஜாவுக்கு முன்னாடி உட்கார்ந்து நாயனை வாய்ச்சாரு, போதும் நிறுத்தியான்னு கழட்டி கழுத்துல போட்டாரு. எங்க குடும்பமே இதாங்க.
பார்த்தா அப்படி தெரியலையே.
உனக்கு சந்தேகம் இருந்தா உனக்கிட்ட நாயன் இருக்கா குடு, இங்கே ஊதி காமிக்கிறேன்.
இல்ல, நம்ம கிட்ட ஒரு சனாய் தான் இருக்குது.
ஷெனாயா? ஐயா, அதுக்கு ரொம்ப தம்மு வேணுமே, என்னால முடியாதுப்பா. என்ன பணம் தர்றியா நகையை தர்றியா?
கொடுக்குறான். ஏ ரசீது புக் லாபாய்.
தம்பி வெளியூரு? ஆமா. மெட்ராஸுக்கு புதுசோ? எப்படி தெரியும்?
பார்த்தா தெரியுதே, நோட்டை பப்ளிக்கா எழுதிட்டு வரையா.
இந்த ஊர் ஒரு டைப். ம், நாங்களும் ஒரு டைப் தான்.
அப்படின்னா
பெத்த அப்பனையே அடிச்சு விட்டு வந்திருக்கிறேன்.
பெத்த அப்பனை அடிக்கிறது பெரிய காரியமா? இப்ப எல்லா பையங்களுமே அதை தானே செய்யறாங்க.
எல்லா அப்பனும் மாறி இல்லையா? எங்க அப்பன்? எங்க அப்பன் சைஸே வேற. போட்டோ பாக்குறியா?
காட்டு.
பாரு.
எவ்வளவு பெரிய உருவம், வாயில நாயனை வேற வச்சிருக்கிறாரு.
நாங்க அதான்.
அட, ரொம்ப நெருங்கி வந்துட்டீங்க. நாங்க பேண்ட் செட்டு.
பார்த்தாலே தெரியுதே. எங்க வாத்தியத்துக்கு வாத்தியம் ஒண்ணு செலுத்தோம்.
ஆமா,
ஒரு உதவி செய்ய முடியுமா?
என்ன உதவி செய்யணும்?
நான் வெளியூர்ல இருந்து வந்துட்டேன், கையில வேற பணம் இருக்கு.
எவ்வளவு இருக்கு?
ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி சில்லற ரூபா இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அட, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நாங்க செய்யறோம்.
நான் எங்கேயாவது தங்கணுமே.
இங்க பாருங்க, கையில பணம் வச்சிருக்கீங்க, தனியா எல்லாம் தங்கக்கூடாது. நாங்க ஒரு மொட்டை மாடி மேல கொட்டா போட்டு தங்கி இருக்கோம், எங்களோட தங்கிக்குங்க. என்னப்பா சொல்றீங்க? இந்த பாருப்பா, இப்ப நேரா பக்கத்து கடைக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம கொட்டாய்க்கு போவோம். வாங்க.
அடாடா, உனக்கு ட்ரம்பட்டு நல்லாவே வாசிக்க வருது.
இது வாதாபி கண்ண. பன்னெண்டு வருஷமா இதை நான் நாயனத்துல வாசிக்கிறேன், அதுல வரமாட்டேங்குது, இதுல நல்ல வசதியாவே வருது.
ஒண்ணு செய், தொடர்ந்து நீ இதே வாசி.
ஆஹா வேணாப்பா, நாங்க நாயனம், இதை வாசிச்சா எங்க அப்பா கோச்சுக்குவாரு.
உங்க அப்பா அதை வாசிக்கட்டும், நீ இதை வாசி. யார் யாருக்கு எது எது நல்லா வருதோ அதுதான் புடிச்சுக்கணும். இது உனக்கு நல்லா வருது, புடிச்சுக்கோ.
யாரு கண்டா ஒரு காலத்துல உங்க அப்பனே அசர்ற அளவுக்கு ட்ரம்பட்ல பெரிய ஆள் ஆயிட்டீன்னா?
சண்முக சுந்தரம், நம்ம மொட்டை டேவிட், புதுக்கோட்டை ஜோ, புரூஸ்லி இவங்கெல்லாம் ட்ரம்பட்ல இப்ப பெரிய ஆளுங்க. ஆரம்பத்துல எப்படி இருந்தாங்க தெரியுமா?
சின்ன பிள்ளைகளா இருந்திருப்பாங்க.
சரின்னு சொல்லுப்பா.
ஒத்துக்கப்பா.
ஆமாப்பா ஒத்துக்க.
ஆப்பா ஒத்துக்கப்பா.
அட சரின்னு சொல்லம்பா.
ம்
ஒத்துக்கப்பா.
மெட்ராஸ் ஆறு லட்சத்தி பதிமூணு. உலகம் புரியாத அப்பனுக்கு உலகத்தை புரிய வச்ச மகன் சண்முக சுந்தரம் எழுதி கொண்டது. இப்பவும் நான் மெட்ராஸில் சுகமாக இருக்கிறேன். இனிமேல் நான் நாதசுரத்தை கையால் தொடமாட்டேன். அதற்கு பதிலாக நான் இப்போ ட்ரம்பட்டு கத்து வருகிறேன். ட்ரம்பட்டா? கூடிய சீக்கிரம் ட்ரம்பட்டில் நான் யார் என்பதை காட்டுகிறேன். நம்ம பிளட் இல்ல, ஏதோ ஒரு வாத்தியத்தை வாய்ச்சார்னா சரிதான். இப்படிக்கு பி சண்முக சுந்தரம், கேரா மொட்டை டேவிட், நம்பர் எட்டு, மரியாமேரி தெரு, ராயபுரம், சென்னை. குறிப்பு: ஈயா தேடி வராதே, வந்தால் உத விழுகும். புலிக்கு பிறந்தது கொக்காகுமா? நம்ம பயம். சோனாச்சலம், என்ன சமாச்சாரம்?
பக்கிரிசாமி, பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, வாய்க்கு ருசியா நல்லா சமைச்சு போடுவா.
சரி சரி,
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
நான் இன்னும் பையனை கலக்கல, அவனை கலந்து உனக்கு ஒரு முடிவு சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷம். பையன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்?
பையன் மெட்ராஸ்ல பெரிய மியூசிக் பார்ட்டியில ட்ரம்பட்டு வாசிக்கிறான். ட்ரம்பட்டு.
மாமா மாமா.
பணத்துக்கா வாசிட்டு போறான். அட பாவி.
ஏங்க, செத்து போய் போறவர் உங்களுக்கு ரொம்ப சொந்தமா?
இல்ல, அதுல உயிரோட ஒருத்தன் போறானே அவன் தான் எனக்கு சொந்தம்.
உயிரோட போறவங்களுக்கு யாரும் அழ மாட்டாங்களே.
எங்க குடும்பத்தை ஆளுவாங்கடா, அவன் இன்னும் சாகலையே.
ஏன்? சரிங்க.
டேய், தர்பார்ல வாய்ச்ச குடும்பம்டா, இப்படி சந்ததி அழைச்சிக்கிட்டு போறே. ஏய் சண்முக சுந்தரம், சண்முக சுந்தரம்,
அப்பா மாதிரி இருக்க.
சண்முக சுந்தரம், சண்முக சுந்தரம், சண்முக சுந்தரம்.
அப்பா எப்பப்பா வந்தீங்க? சௌக்கியமா இருக்கிறாப்பா? மன்னிச்சுங்கப்பா.
ஏய், மன்னிக்கிறது என்ன முதல்ல உரிய விடு.
உருவி விடவா? சிக்கிட்டியா? இத முதல்ல சொல்றதுக்கு என்ன? என்ன பண்றது? இப்ப புடிக்கிறதுக்கு புடிமானமா ஒண்ணுமே இல்லையே.
கிட்டு கிட்டு போட்டாரா? பைய கைய பிடுறா.
மாட்டேங்குது.
ஏய், அங்கெல்லாம்
ஒண்ணும் செய்யல, கட்டி இழுத்துக்கிட்டு போறேன்.
மெதுவா. நான் திருவாரூர் டேய் சண்முக சுந்தரம், உன் வாழ்க்கை இப்படியாடா போகணும். நீ வாசிச்ச காட்சியை பார்த்துட்டு தாண்டா நான் வாரேன். இதத்தான் எழுதினியா பெரிய மியூசிக் பார்ட்டின்னு?
அப்பா, பார்ட்டியை பத்தி தப்பா பேசாத.
பெரிய பார்ட்டினா பெரிய பார்ட்டி தான். அவங்க ஒழுங்காதான் ட்ரம்பெட் கத்து கொடுத்தாங்க. நான் போய் எல்லா மியூசிக் டைரக்டரையும் பார்த்தேன். எல்லா பாட்டுலயும் ஒவ்வொரு ட்ரம்பெட் பிளேயருங்க இருக்காங்க. வேலை கிடைக்கல, கையில உள்ள காசும் போச்சு, பட்னி, வேற வழியே இல்லை, என்ன பண்றது? அப்புறம் தான் எல்லாரும் ஐடியா சொன்னாங்க. ட்ரம்பெட்டை வாசி வாசி நீ செத்துறாத, செத்தவங்களுக்கு இதை வாசி, நீ உயிரோட இருப்பேன். நாங்க அப்பா அன்னைக்கு ஆரம்பிச்சப்பா அமோகமா நடக்குதுப்பா. அப்பா உனக்கு கூட என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானே தொழில் நடக்குது. எனக்கு தினம் ரெண்டு வாட்டி நடக்குதுப்பா. சில சமயம் மூணு நாலு விழுந்துருது, போய் தொழில் செய்ய முடியலப்பா. அப்பா நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இவர்தான்ப்பா.
ஆமாங்க, எங்கிட்ட வேலை கத்துக்கிட்டவங்க எல்லாம் இன்னைக்கு இதே தொழில ஓஹோன்னு இருக்காங்க.
நல்ல ராசி, மூக்க பார்த்தாலே தெரியுது. ஐயா, இவன் எனக்கு ஒரே மகன். இந்த மாதிரி இருந்தாங்கன்னா எங்க ஆளுகள்ல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இவனை நம்பி நான் வாக்கு கொடுத்து வந்துட்டேன். ஐயா, தயவு செய்து இவனை என் கூட அனுப்பி வைங்க.
அது எப்படி அவனை ஊருக்கு கூட்டு போக முடியும்? பையனை யூனியன்ல சேர்த்தாச்சே.
ஆமாங்க, பார்ட்டில இருந்து ட்ரம்பெட்டை மட்டும் தனியா உருவ முடியாதுங்க.
அப்பா கவலைப்படாதீங்க, அப்படியே உங்களுக்கு பிள்ளை பாசம் அதிகம் இருந்துச்சுன்னா நீங்களே எங்க பார்ட்டிலேயே வந்து சேர்ந்துருங்க.
ஆமாப்பா, நீ சேர்ந்துட்டா பாட்டி பெருசாயிடும். அப்புறம் எல்லா சாவுமே நமக்கு தான் கிடைக்கும்.
ஆமா பெரியவரே,
பிள்ளை பேச்ச கேளுங்க.
சரின்னு சொல்லுங்க.
தம்பி சண்முகசுந்தரம், சண்முகசுந்தரம், எனக்கு ஒரு உதவி பண்ணுப்பா. ஒரு அறுபதாம் கல்யாணத்துக்கு ப்ரோக்ராம் பண்றதா ஒத்துக்கிட்டேன். என்கிட்ட ட்ரம்பட்டு வாசிக்கிறவன் ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொன்னான். போனவன் போனவன் தான், வரவே இல்லை. தயவு செஞ்சு ட்ரம்பட்டு மட்டும் நாளைக்கு நீ வாசிச்சிருப்பா.
தப்புங்க, வேற ஆள வச்சுங்க.
இந்த ஊர்ல ட்ரம்பட்டு வித்துவான் உன்னை விட வேற யார் இருக்கா?
அதெல்லாம் சரிதாங்க. என்ன இந்த ஊர்வலத்துல பார்த்துட்டு நாளைக்கு அதுல பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க, கூட்டத்துல தெரியாது.
வேண்டாங்க, தப்பு. அவருக்கு நான் நாளைக்கு வாசிக்காட்டி இன்னொரு நாளைக்கு வாசிக்காமலா போயிட போறேன். நம்புங்க.
நீங்க நினைக்கிறது மாதிரி இல்ல. அவருக்கு ஆயுசு ரொம்ப கெட்டி, எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கவலைப்படவானான்னு ஜோசியர் சொல்லிவிட்டாராம்.
டேய், நான் வந்த முகூர்த்தம் உனக்கு முகூர்த்த கச்சேரியா வருது, ஒத்துக்கடா.
தெய்வம் தெய்வம். அப்புறம் என்ன,
அது சரி, நாளைக்கு எங்களுக்கு ட்ரம்பெட் தேவைப்படுச்சுன்னா என்ன செய்யறது?
நாளைக்கு தான் உங்களுக்கு ப்ரோக்ராம் இல்லையே?
இவ்வளவு பெரிய ஊர்ல ப்ரோக்ராம் இல்லைன்னு எப்படி நிச்சயமா சொல்ல முடியும்?
ஒரு நம்பிக்கையில தான் சொல்றேன், தெய்வம் எங்களை எல்லாம் அப்படி கைவிட்டுறாது.
சரி, நம்புறேன். என்னப்பா ஒத்துக்கலாமா?
வேஷா வேஷா.
நல்லா இருக்கு. தீர்க்க ஆயுசா இருமா, சுகமா இருங்க குழந்தைங்களே.
நீங்க எல்லாம் என் அறுபதாம் கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்தினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப ஆனந்தமா இருக்கேன். என் பேரம்பேத்திகளெல்லாம் கண்குளிர பார்ப்பேன், அவங்க குழந்தைகளையும் கண்குளிர பார்ப்பேன். ரெண்டு வாட்டி எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, அதுல எல்லாம் தப்பிச்சிட்டேன். ஏன் நீங்க வாழ்த்துறத நான் காது குளிர கேட்கணும்னு தான். எனக்கு இப்ப சாவே கிடையாது. எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருப்பேன். அடாடா, இப்ப எனக்கு சாவு கிடையாது, ஆரோக்கியமா இருப்பேன், ஆனந்தமா இருப்பேன், சந்தோஷம். நான் அப்பவே சொன்னேன்ல என்ன கூப்பிடாதுன்னு, கேட்டியா?
ஜோசியர் சொன்னாரே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கவலை இல்லைன்னு.
அது ஜோசியர் எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருப்பாரு, இவர் இல்ல. நீ எதையுமே சரியா புரிஞ்சுக்க மாட்டியே.
சண்முக சுந்தரம்,
இத பாரு, நான் வந்த முகூர்த்தம் எனக்கு முகூர்த்த கட்சியே கிடைச்சிருக்கு. நீ முகூர்த்தம் அது நின்னு போச்சே.
இப்ப என்னடா செய்கிறது?
இந்த டைப்பை நிப்பாட்டி விட்டு நம்ம டைப்பை ஆரம்பிக்க வேண்டியதான்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.